ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம், துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் இருபத்தி ஆறு நாட்கள் மிதுன ராசியில. அடுத்தபடியா நீங்க வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மீன ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. உங்களுக்கு முயற்சிகளை கொடுக்குறவரும் இவர் தான், கஷ்டங்களை கொடுக்குறவரும் இவர் தான், சந்தோஷத்தை கொடுக்குறவரும் இவர் தான், எல்லாமே இவர் தான். சிற்றின்ப பிரியர். சாதாரண மீனராசி என்பர்கள் சிற்றின்பத்தில் அவ்வளோ ஈடுபாடு கொள்ள மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் குரு, பேரின்பத்துக்கு தான் ஈடுபாடு இருக்கும். கோவில் மீனராசி என்பவர்கள் கோவிலுக்கு போகலைங்கிற ஒரு மீனராசி என்பவர்களை நான் பார்க்க முடியாது, யாருமே பார்க்க முடியாது. ஏன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்காக போயிட்டு சன்னதி சன்னதியை சுற்றிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இயற்கையிலேயே இந்த ஆன்மீகம் அற்புதமாக இருக்கும். என்ன ஜென்மராசியில் சனீஸ்வர பகவான் இருந்துட்டு பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கார். என்ன பண்ணுறது? ஏன்னா அவர் தான் லாபாதிபதி, விரையாதிபதி, உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு கொடுத்துட்டு இருக்கார். சரி, பன்னிரெண்டாம் இடத்துல ராகு உட்காந்துட்டு இருக்கார், அவர் கொஞ்சம் செலவு கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் மீட் அவுட் பண்ணுறதுக்கு ஆறாம் இடத்துல கேது கொஞ்சம் அருள் புரிஞ்சுட்டு இருக்கார், செவ்வாய் பகவானோட சேர்ந்துட்டு. இதுதான் மாற்றங்கள், பெருசாக இல்லை. சரி, குரு பரவாயில்ல, நாலாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடத்தை விட நாலு பரவாயில்ல. ஏன்னா மூணாம் இடத்துல இருக்கும்போதே உங்களை பிழிஞ்சு எடுத்துட்டார்.
நாலாம் இடத்துக்கு வந்தோன்னா கொஞ்சம் பரவாயில்லைங்கிற மாதிரி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துல ஆட்சி அமைத்து அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தார். முயற்சிகளை வெற்றியடைய வைத்தார். உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாம் பரவாயில்லை, ஆஸ் it is நல்லபடியாக போச்சு. அந்த வகையில் இந்த சகாயஸ்தானத்தை விட்டு விலகிய மீனராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவான் இப்போ எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடம் கேந்திரஸ்தானம், சுகஸ்தானம், சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். இந்த நேரத்தில் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு முன்னேற்றம். கலைத்துறை நண்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம், வேற இடத்துக்கு மாற்றலாமா அப்படிங்கிற ஒரு சிந்தனை, பெருசாக கொண்டு போகலாமா அப்படிங்கிற ஒரு வாய்ப்பு. சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீடு மாற்றம் இனிமையாக கிடைக்கும். இந்த மாதிரிலாம் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இரண்டு ஒன்பது கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசீரிஷ நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ற தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதை வைத்து நீங்கள் கடனை அடைப்பீர்கள் அல்லது சொத்து வாங்குவதற்கு வாய்ப்புகள் கூடி வரும். அடுத்தபடியாக பாக்யாதிபதி நட்சத்திரஸ்தானம். அதனால பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன பாக்கியம்? வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கப்பட்ட திட்டம் வெற்றி அடையும். எடுக்கிற காரியங்கள் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த காலகட்டத்தில் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. அதாவது சாதாரணமாக ஒரு சிங்கிள் பெட்ரூம் வாங்கலாம்னு நினைக்கிறவங்க டக்குன்னு டபுள் பெட்ரூம் வாங்கலாம்னு நினைப்பீங்க. இல்லை டபுள் பெட்ரூம் வாங்கலாம்னு நினைக்கிறவங்க ட்ரிபிள் பெட்ரூம் வாங்கலாம்னு நினைப்பீங்க. இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டாக நிறைய பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் பயணம் போவீங்க. ஆனால் யோசிச்சு போங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. நம்மளால் முடியும் அப்படின்னா வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இப்போ இந்த ராகுனாலே யோகக்காரகன், பிரம்மாண்டம் அப்படிங்கும்போதே நீங்கள் இந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் ராசிநாதனும் ஜீவனாதிபதியுமான குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். ஜீவனத்துக்காக சில செலவுகளை செய்வீர்கள். ஜீவனத்தை விருத்தி அடையணும். உத்தியோகம், இடமாற்றம், ஏ இந்த வேலை வேணாண்டா வேற வேலைக்கு ட்ரை பண்ணலாம், கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்கும். இல்லை இந்த வேலையிலேயே ஏதாவது பதவி உயர்வு கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வேலை செய்யுங்க, கண்டிப்பாக உயர்வுகள் இருக்குங்க. அதுமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான பயண வாய்ப்புகள் கிடைக்கும். எப்படின்னா அந்த இப்போல்லாம் வந்து ரோட் ஷோ அப்படிங்கிறாங்க பாருங்கள், எல்லா அரசியல்வாதிகளும் ரோடு ஷோ போயிட்டு அங்கங்கே போய் மக்களை இது பண்ணுறது, அந்த மாதிரிலாம் ஒரு ஒரு மக்களோட நெருங்கிய தொடர்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க அரசியல்வாதிகளுக்கு. அதுமாரி கலைத்துறை நண்பர்களுக்கெல்லாம் வாய்ப்புகள், இந்த வெளியூர் கலை நிகழ்ச்சிகள், இப்போல்லாம் கலை நிகழ்ச்சிகள்லாம் வெளியில தானே நிறைய நடக்கிறது, அங்கெல்லாம் போயிட்டு கலந்துக்கிற ஒரு சான்ஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சான்ஸ் கிடைக்கிறதுனால தானே வருமானம் வரும். வருமானம் வந்தாலே ஜாலி தான், சரியா? அந்த மாதிரிலாம் அந்த மாதிரிலாம் இந்த கலைத்துறை நண்பர்களுக்கு கிடைக்குங்க. படிக்கிற குழந்தைகளுக்குலாம் அற்புதமான, ஏன்னா நாலாம் இடம் என்பது படிப்பு ஸ்தானம், படிப்பு நல்லா வரும், படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். பொழுதுபோக்காக படிப்பாங்க, ஜாலியாக படிக்கிறது வேற.
இது பண்ணி கஷ்டப்பட்டு படிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஜாலியாக டக்குன்னு படித்து அப்படியே போயிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் ஒரு வாய்ப்பு அந்த குழந்தைகளுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் சனீஸ்வர பகவான் நாங்கள் உட்காந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். எப்போவுமே ஜென்மச்சனி அப்படிங்கும் போதில் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். எடுக்கிற காரியங்கள் ஏதாவது ஒரு வியாதி மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கும். ஒன்று பல்லு வலி பல்லு வலி வந்துன்னா பல் வலி சரியாகும், உடனே காது வலி காது வலி வந்தால் சரியாகும். ஏன்னா உடல் ஆரோக்கியத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். யோகா, தியானம் இதெல்லாம் பண்ணணும். ஆன்மீக பயணங்களை எடுத்துக்கணும். ஆன்மீக விஷயங்கள் நாட்டம் கொள்ளணும். இந்த மாதிரிலாம் பண்ணாலே விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சித்தர் பெருமக்களை தான் வழிபாடு பண்ணணும். இந்த மீனராசி என்பவர்கள் எப்போவுமே சித்தர் வழிபாடு பண்ண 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 தான் பெரிய வெற்றி கிடைக்கும். இந்த சித்தர் பெருமக்கள் அப்படின்னாலே அகஸ்தியர் இந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. சென்னையில் இருக்கிறவங்க பஞ்ச பஞ்சேஷ்டின்னு ஒரு கோவில் இருக்குது. அது ரொம்ப விசேஷமான கோயில், அகஸ்தீஸ்வரர் கோயில். அகஸ்தி அகஸ்தியர் வந்து நிறுவிய கோயில் கோவில். அகஸ்தீஸ்வரர் போயிட்டு அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு அகஸ்தீஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அப்புறம் அங்கேயே அகஸ்தியர் சன்னிதானம் இருக்குது, அகஸ்தியரை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. போக முடியாத பட்சத்தில் ஓம் அகஸ்தீசாய நமக அப்படின்னு சொன்னாலே போதும். இல்லை அவங்கவுங்க இஷ்ட சித்தர்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதேமாரி ஓம் கேலக்கிய சித்தரே நமோ நமக அது கூட சொல்லலாம். அது ரொம்ப விசேஷமான பலன்கள். ஏன்னா சித்தர் பெருமக்கள் எப்பவுமே நம்ம கூட இருந்து அருள் புரியக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுனால அவளெல்லாம் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் கிடைக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கோ. ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலம் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான இனிய மாற்றங்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.